ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ரிட்டையர் அவுட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆகி வந்துட்டுருக்கு. பட் இதுக்கெல்லாம் விதை போட்டது வந்து தமிழக வீரரான அஸ்வின் தான். ஏன்னா அவர் தான் வந்து ரிட்டையர் அவுட் முறையில் வந்து நல்லா அடித்து கொடுத்துட்டு முடிஞ்ச வரைக்கும் கேம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு அந்த ஃபினிஷ் பண்ணுற சமயத்தில், அந்த கடைசி டெத் ஓவர் சமயத்தில் பார்த்தீங்கன்னா நான் வெளில போகிறேன், ரிட்டையர் அவுட் ஆகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் வெளில போயிட்டு இன்னொரு பிளேயர் வந்து உள்ளே வந்து ஆடிருப்பார். அப்போ அஸ்வின் வந்து யதார்த்தமாக அவராக தான் பண்ணார், அதை யாரும் அவரை பண்ண வைக்கலை. பட் அவர் அப்படி பண்ணிட்டு போயிட்டார். இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய வீரர்களை ரிட்டையர் அவுட் முறையில் வந்து கேப்டன்கள் சீனியர்கள் வெளில போக சொன்ன விஷயம் வந்து பெரிய அளவில் வந்து சர்ச்சையாக மாறி இருக்குது. அவங்களுக்குமே பயங்கர ஒரு அப்செட்டை இது வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். மும்பை மேட்ச்லேயே இது நடந்திருக்கு, csk மேட்ச்லேயே நடந்திருக்கு. கான்வே பேட்டெல்லாம் தூக்கி போட்டுட்டு கோமா வந்து போயிருக்கார். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல மும்பை மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா திலக் வர்மா வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருந்திருப்பார். ஒரு புறம் சூரியகுமார் யாதவ் கொஞ்சம் அதிரடியாக வந்து ஆடிட்டு இருக்கிறப்ப திலக் வர்மா வந்து கொஞ்சம் சுமாராக ஆடிட்டு இருந்தார். அவர் அதிகபட்சமாக 2 ஃபோர் தான் வந்து அடிச்சிருப்பார். ஸ்ட்ரைக் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அந்த மாதிரி சூழலில் 19வது ஓவர் கடைசி பந்தில் சடனாக திலக் வர்மா வெளில போக சொல்லிட்டு சாந்தனர் வந்து உள்ளே கொண்டு வந்திருப்பார் hardik pandya. அவர் தான் கேப்டன், அவர் சொன்னால் கேட்டு தான் ஆகணும். களத்தில் அவரும் நிற்கிறாரு. இப்போ இந்த சுச்சுவேஷனில் பாண்டியா என்ன பண்ணியிருக்கலாம்னா, இருக்கிறதே 7 பால் தான், ஒன்று திலக் வர்மா சிங்கிள் ஆடுன்னு சொல்லிட்டு இவர் வந்து நல்லா ஆடி இருந்திருக்கலாம். அதை இவர் வந்து பண்ணவே இல்லை. திலக் வர்மாவை சம்மந்தமே இல்லாமல் வெளில போக சொன்னார். 7 பாலுக்குள்ளே திலக் வர்மாவோட சாந்தனர் வந்து 4 சிக்ஸர் அடிக்க போகிறாரா? சாந்தனர் வந்தாலும் சிங்கிள் தான் ஆட போகிறாரு, அதை திலக் வர்மா பண்ணிட்டு போயிடுவார். ஆனால் வந்து பாண்டியா அந்த மாதிரி வெளில போக சொன்னார். அது வந்து பெரிய அளவில் சர்ச்சையாக மாறிச்சு. அதனைத் தொடர்ந்து இப்போ கான்வேவை dhoni வெளில போகணும் சொன்ன விஷயமும் வந்து பெரிய அளவு சர்ச்சையாக மாறி இருக்கு. பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து 219 ரன்கள் அடிச்சிருப்பாங்க. பஞ்சாப் வந்து ஃபஸ்ட்டு ஆடி பிரயான் ஷாரியா அவரை பற்றி சொல்லியே ஆகணும். ஸோ அதிரடியாக வந்து csk வுக்கு அகைன்ஸ்டாக வந்து சதம் அடிச்சிருக்காரு. csk வுக்கு அகைன்ஸ்டாக அன்கேப்டு பிளேயர் ஒருத்தர் வந்து செஞ்சுரி ஐபிஎல் அடிக்கிறது அப்படிங்கிறது இதற்கு முன்னாடிலாம் வந்து நடந்ததே கிடையாது. இப்போ தான் வந்து நடக்குது. அதை அவர் வந்து செஞ்சிருக்காரு. பயமே இல்லாமல் வந்து ஆடினார். 20 ஓவரில் 219, டார்கெட் 220. கஷ்டமான ஒரு டார்கெட் எதிர்த்து ஆடும் பொழுது நமக்கு csk ல வந்து ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா கான்வேவும் சரி ரவீந்திராவும் சரி நல்ல தொடக்கத்தை வந்து கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் வந்து இந்த ஸ்ட்ரைக் ரேட் வந்து பத்தாது. அதாவது இதை விட இன்னும் அக்ரெசிவாக ஆடணும். ஏன்னா 220 அப்படிங்கிறப்ப டார்கெட்டு பாலுக்கு பால் 4 6ன்னு வந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் இவங்க வந்து சில ஓவர்ஸு சில பந்துகள் பார்த்தீங்கன்னா கட்டையை போடுறது, சிங்கிள் ஆடுறது, இந்த மாதிரி ஆடிட்டு போயிட்டாங்க. இவங்க ஆடின விதம் வந்து ஒரு டார்கெட் வந்து ஒரு 170 இருக்குது, 180 இருக்குன்னா இவங்க ஆடின விதம் ஓகே. 220 அப்படிங்கிறப்ப இவங்க ஆடின விதம் வந்து சரியில்லை தான். அந்த மாதிரி சூழலில் தான் கடைசி நேரத்தில் வந்து dhoniயும் களத்தில் இருப்பார், கான்வேவும் களத்தில் இருப்பார். அந்த சமயத்தில் கான்வே 49 பந்தில் 69 ரன், 6 4 2 6 அடிச்சிருப்பார். அவர் அடித்த அந்த 2 சிக்ஸுமே கடைசி நேரத்தில் அடித்தது தான். அதுக்கு முன்னாடி அவர் வந்து 6 அடிக்கலை. இன்னமும் சொல்லணும்னா csk 10வது ஓவரில் தான் முதல் சிக்ஸே வந்து அடிச்சிருப்பாங்க. அப்போ 9 ஓவர் வந்து வெறும் 4 மட்டும் தான் அடிச்சிருப்பாங்க. அப்போ dhoni என்ன நினச்சாருன்னு தெரியல, ஜடேஜா உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கான்வே வெளில போக சொல்லிட்டார். கான்வே வந்து ரிட்டையர் அவுட் முறையில் பார்த்தீங்கன்னா வெளில போயிருப்பார். ஸோ இந்த ஒரு விஷயமே வந்து CONWAY வந்து சந்தோஷமாக வெளில போகிற மாதிரி இருந்தாலுமே மனசளவில் அவருக்கும் டென்ஷன் ஆகும்ல, ஏன் நான் பண்ண மாட்டேனா, நான் அடிக்க மாட்டேனா, ஏன் என் மேலே நம்பிக்கை இல்லாமல் ஜடேஜா வர சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பவுண்ட்ரி ரோப்பெல்லாம் தாண்டின பிறகு பார்த்தீங்கன்னா பேட்டை தூக்கி எறிஞ்சிட்டு கோவமாக வந்து அவர் வந்து போயிருக்கார். ஸோ அந்த ஒரு விஷயம் இப்போ வந்து தெரிய வந்திருக்கு. அப்போ வந்து கான்வே மாதிரி ஒரு ஹிட்டரை இந்த மாதிரி வெளில dhoniயை வெளில போக சொன்னதுனால அதை வந்து கான்வேவால் ஏற்றுக்க முடியலை. அதனால தான் கோவத்தில் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. நன்றி.